மீனாட்சி சவுத்ரியின் பூர்வீகம் ஹரியானா. மாநில அளவில் நீச்சல் வீராங்கனையாகவும் பேட்மிண்டன் வீராங்கனையாகவும் திகழ்ந்த மீனாட்சி பல் மருத்துவத்தில் இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். இருபது பதினேழு இல் மிஸ் ஐஎம்ஏ, இருபது பதினெட்டு இல் ஃபெமினா மிஸ் இந்தியா பட்டங்களை வென்றுள்ளார். அவுட் ஆஃப் லவ் என்ற வெப் சீரிஸ் மூலம் திரைத்துறையில் என்ட்ரி ஆனார். அது முதல் மூன்று தெலுங்கு படங்களில் நடித்த இவர் விஜய் ஆண்டனியின் கொலை படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அடுத்ததாக சிங்கப்பூர் சலூன் என்ற படத்திலும் ஒப்பந்தமாகியுள்ள நிலையில் மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம் படத்திலும் நடித்து வருகிறார். கில்லாடி, ஹிட் போன்ற ஹிட் படங்களில் நடித்துள்ள மீனாட்சி தளபதி அறுபத்தெட்டு படத்தில் இணைந்தன் மூலம் சினிமா வட்டாரத்தில் அதிகம் கவனிக்கப்படும் நடிகையாக மாறியுள்ளார். தான் விஜயின் தீவிர ரசிகை என்று அவரே பேட்டியில் கூறிய வீடியோ ஒன்றும் தற்போது வைரலாகியுள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.